ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு 2023க்கு எப்படி தயாராகணும். 2022 ஒரு மிக்ஸ்ட் இயராக தான் இருந்தது. நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ட்ரேட் பண்ணியே சில பேர் பணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணி பல பேர் இன்றைக்கி ஒரு டிஃபிகல்ட்டான பொசிஷனில் தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணவங்க இன்றைக்கி அவ்வளவு நல்ல இடத்துல இல்லை. 2022ன்றது பணவீக்கத்துக்கு பெரிய சவாலான ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது. விலைவாசி ஏறிக்கிட்டே இருந்தது. சேமிப்பு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ முதலீடு செய்கிறதுக்கு எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் வரலாற்று இல்லாத அளவுக்கு புதியவர்கள் 2022லையும் எஸ்ஐபி பண்ண ஆரம்பித்தாங்க. எஸ்ஐபி அளவுன்றது ஹிஸ்ட்ரியிலே ஹையஸ்ட் பாயிண்ட்டை இந்த வருஷம்தான் எட்டுச்சு. எஃப்ஐஎஸை பொறுத்த மட்டும் 2022 இந்திய பங்குகளை விற்றுக்கொண்டே இருந்தார்கள். டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க விற்றதை நிறைய வாங்கினாங்க. எல்லாரோடைய இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஃபார்மன்ஸும் 2022 2021 இருந்த அளவுக்கு அமையலை அப்படிங்கிறது தான் உண்மை. அது தனிநபர்களாக இருக்கட்டும், ஃபண்ட் மேனேஜர்ஸாக இருக்கட்டும், பிஎம்எஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த வருஷம் ஒரு சுமாரான ஆண்டாகத்தான் அமைந்தது. பணவீக்கம் அதிகமாக இருந்ததுனால எல்லாருக்குமே எதை வாங்கலாம், எப்படி வாங்கலாம், எப்படி பணம் பண்ணலான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஆனால் 2023 இதே போல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பணவீக்கத்தை பொறுத்த வரைக்கும் 2022 பார்த்த அந்த வேகம் 23ல் குறையும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ பணவீக்கம் கொஞ்சமாவது 23ல் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். பணவீக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தால் அடுத்தது என்ன பெனிஃபிட்டு? வட்டி விகிதங்கள் இனி அதிகம் கூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது. ஸோ 23ல் ஃபஸ்ட் ஹாஃபில் 1ஓ 2ஓ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக் இருந்தால் கூட செகண்ட் ஹாஃபில் வட்டி விகிதங்கள் குறைவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். 23 எண்டில் ஒரு வட்டி விகித குறைப்பாவது நடக்கும்னு நான் நம்புகிறேன். வட்டி விகிதங்கள் குறையும் போது ஸ்டாக் மார்க்கெட் சென்டிமெண்ட் மாறணும். ஸோ மார்க்கெட் அடுத்த வருஷத்தில் ஏதோ ஒரு பாயிண்டில் பாட்டம் அவுட் ஆகணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நுகர்வு எந்த அளவுக்கு இருக்கும், பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நுகர்வு கிட்டத்தட்ட ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ கன்சம்ஷன் ஓரியன்ட் Business க்கெலாம் இந்த வருஷம் எப்படி இருந்தோ அதே அளவு அடுத்த வருஷமும் இருக்கும்.
ஆனால் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது வளர்ச்சிக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா இப்போ ரிசர்வ் வங்கி எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் நிச்சயமாக வளர்ச்சிக்கு எதிராக அமையும் தான் நான் நினைக்கிறேன். வட்டி விகிதங்களை கூட்டுவது, பணப்புழக்கத்தை குறைப்பது போன்றவையெல்லாம் வளர்ச்சிக்கு எதிராகத்தான் அமையும். இருந்தாலும் அரசுக்கு வளர்ச்சி தேவை. ஸோ அரசு தான் செய்ய வேண்டிய முதலீடுகளை அதிகம் செய்யும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்நிய முதலீடுகளை இன்னும் அதிகமாக வரவேற்கும். அதை ஈர்ப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்னும் அதிகமாக எல்லா முயற்சிகளையும் அரசு எடுக்கும். இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாக நிறைய விஷயங்களுக்கு ட்ரை பண்ணால் கூட அது ஸ்டாக் மார்க்கெட்டில் எந்த அளவு பிரதிபலிக்கும்ன்றது கேள்விக்குறி தான். என்ன ரீசன்னா, இடையில சில ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் வரலாம். அடுத்த ஆண்டின் இறுதியில் 2024 ஜெனரல் எலெக்ஷன்ஸ் பற்றின கவலைகள் சந்தைக்கு வரலாம். அடுத்த ஆண்டு யூஎஸ் போன்ற நாடுகளில் பணவீக்கத்துக்கு எதிரான அந்த முயற்சிகள் இன்னும் ஸ்ட்ராங்காக எடுக்கப்படலாம். அதன் பாதிப்பு நிச்சயமாக நம்ம மார்க்கெட்டுக்கும் வரலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றம் இதே அளவில் நீடிக்கலாம். ஸோ விலைவாசி குறையிறதுங்கிறது அவ்வளோ எளிதில் நடக்காமல் கூட போகலாம். பணவீக்கம் குறைஞ்சிரும். ஏன்னா இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் கம்பேர் பண்ணுறது தான் பணவீக்கம். ஆனால் விலைவாசி ஏறின விலைவாசி இறங்குறதுங்கிறது அப்சல்யூட் டேர்ம்ஸில் விலை குறையணும். அது நடக்க இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம். நிறுவன மதிப்பு, பங்குகளின் மதிப்பு இந்த ஆண்டு இருந்த அதே இடத்துல இருக்கலாம் அல்லது சற்றே குறைந்து காணப்படலாம். அதுவும் ஸ்மால் அண்ட் மிட் கேப் என்று சொல்லக்கூடிய சிறு நிறுவன மதிப்பு பாதிப்புக்கு ஆளாகலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வருஷமே சுமாராக தான் இருந்தது, மதிப்பு குறைஞ்சி தான் இருக்குது. அந்த ஏரியாவில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு பணம் பண்ணல. அடுத்த வருஷம் இந்த ட்ரெண்ட் இன்னும் கஷ்டமான ஒரு இடத்துக்கு முதலீட்டாளர்களை தள்ளலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாமே நெகட்டிவாக சொல்கிற மாதிரி இருக்கோ? அப்படி இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஓரிரு ஆண்டுகள் நம்ம வெறும் முதலீடு மட்டும் செய்யணும், ரிட்டர்னை பற்றி கவலைப்படக்கூடாது. எவ்வளவுதான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணோம். முதலீடுகளை ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்கேல் அப் பண்ணிக்கிட்டே போகணும். அந்த ஆண்டுகளில் மார்க்கெட் ஒன்றுமே செய்யாது, கீழே கூட போகலாம். ஆனால் அந்த ஆண்டுகள் வேஸ்ட் பண்ணக்கூடாத காலகட்டம், முழுதும் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய நேரம். அப்படிப்பட்ட ஆண்டாகத்தான் நான் 2023 பார்க்குறேன். அப்படி எல்லாருமே ஒரு ஆண்டை உபயோகப்படுத்திக் கொள்ளணும்னா முதலீடு செய்யணும், ரெகுலராக செய்யணும், அதிகமாக செய்யணும், முதலீட்டுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் நிறைய கேபிட்டல் போட்டுட்டு வெயிட் பண்ணீங்கன்னா ஒரு 3-4 வருஷத்தில் உங்களுக்கு சேர்த்து வச்சு ரிட்டர்ன்ஸ் வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த எதிர்பார்ப்பு மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் சார்ந்தது. பணவீக்கம் குறையும் போது வட்டி விகிதங்கள் குறையும், வளர்ச்சி கூடும், நிறுவன லாபம் அதிகரிக்கும், நிறுவன மதிப்பு மீண்டும் கூடும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு 3-4 இயர்ஸ் ஆகலாம். ஆனால் அது நடக்கும்போது உறுதியாக உங்களுக்கு ஹையர் ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ இடையில் இருக்கக்கூடிய இந்த 2 வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் தயாராகணும். ரிட்டர்ன் வரல அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறத விட்டு வெளியேறக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ணுறதை தவிர்க்கக்கூடாது. இது ரெண்டையும் நீங்கள் செய்யாமல் இருந்தாக்கா நிச்சயமாக நீங்கள் போதுமான அளவு பணத்தை முதலீடு செய்வீங்க. நீங்கள் போட வேண்டிய கார்பஸை சரியாக போடுவீங்க. நாளைக்கு அது வளரும்போது அது இன்னும் வளர்ந்து ஒரு நல்ல தொகையாக உங்களுக்கு அதிகரித்து நிற்கும். ஸோ 2023 அப்படிங்கிறது வருங்காலத்துக்கு ஒரு ப்ரிப்பரேட்டரி இயர், ஒரு எலெக்ஷன் இயருக்கு முந்தைய ஆண்டு, சந்தை உலக நிகழ்வுகள் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பணவீக்கம் குறையக்கூடிய ஒரு காலகட்டம், வளர்ச்சி அந்த அளவுக்கு அதிகரிக்காமல் இதே இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு முதலீட்டு பயணத்தை ஒவ்வொருத்தரும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு ஆண்டு, வளர்ச்சிக்கான ஆண்டு, நம்முடைய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான ஆண்டு, நமக்கான ஆண்டு 2023. இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.